Kuwait Tamil Media நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப நாளாக வீடியோ போடலை நம்ம சேனலில். ஸோ காலையிலேயே வந்து ஒரு என்ன சொல்கிறதுன்னே தெரியல, ரொம்பவே ஒரு அதிர்ச்சியான நியூஸும் கூட, ஒரு மோசமான விஷயமே நடந்திருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஈரான் இஸ்ரேல் சண்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு நாளாக நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த பன்னிரெண்டு நாளாக வந்து இவங்க அவங்கள அடித்தாங்க, அவங்க இவங்கள அடித்தாங்க, அது அப்படியே நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் கடந்த ஒரு ரெண்டு தினத்துக்கு முன்னாடி அமெரிக்கா என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஈரானோட சில முக்கியமான இடங்களை வந்து தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதன் விளைவாக நேற்று நைட்டு ஈரான் வந்து கத்தாரை நோக்கி சில முக்கியமான விஷயங்களை வந்து வானத்தில் அனுப்பியிருக்காங்க. இதன் காரணத்தினால கத்தார் வந்து தன்னுடைய வான் பரப்பு க்ளோஸ் பண்ணதாக அறிவிச்சதை தொடர்ந்து கத்தார் இருக்கக்கூடிய இந்தியர்கள் எல்லாருமே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து அரபு நாடுகள் எல்லாமே வந்து தங்களோட வான் பரப்பை மூடிட்டாங்க. குவைத்தும் கூட தான். ஸோ குவைத்து நேற்று நைட்டு சாயங்காலத்துலேருந்து ப்ரிகாஷன் சொல்லுவாங்க, முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாட்டு தன்னோட வான் பரப்பையும் மூடிட்டாங்க. இது இந்த பிரச்சனை எங்கே போய் முடிய போகுதுன்னே தெரியலை. உச்சக்கட்ட பரபரப்புன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நிலமை தான் இப்போ இருந்துகிட்ருக்கு. எதன் காரணத்தினால எதை டார்கெட் பண்ணி வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னே தெரியல. ரொம்பவே ஒரு வேதனையான விஷயமா இருக்குது. என்ன பிரச்சனைனாலுமே வந்து எங்கே இருந்தாலும் இந்தியர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு சத்தம் ஏதாவது கேட்டுச்சு இல்லை அப்படின்னா, ஏதாவது பிரச்சனை அப்படின்னா ரொம்பவே பாதுகாப்பான இடங்களுக்கு போயிருங்க. ஏன்னா வந்து நம்ம உயிரையும் உடைமைகளையும் பாதுகாத்துக்கிறது நமக்கு வந்து கட்டாயமான விஷயம். நம்மளை நம்பி நம்மளோட குடும்பங்கள் வந்து ஊரில் இருக்குது. ஸோ ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நியூஸஸ் வந்து நம்ம Kuwait Tamil Media சேனலில் வந்து பப்ளிஷ் ஆகும். சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.